நேற்றைய தினம் ஒட்டுமொத்த இலங்கையையும் அதிர வைத்திருந்த பிரதேச சபை தவிசாளர் வெலிகம லசந்த அவர்களை கொலை செய்தது JVPயா? ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்களினுடைய JVP கட்சி மீதாக சுமத்தப்படுகின்ற இந்த பழி மீதான உண்மைத்தன்மை என்ன? இவரை கொலை செய்தவர்களாக வெலிகம ருவான், துபாய் அமில, அதேபோல JVP என்பதாக குற்றம் சாட்டப்படுகின்ற நிலைமையில் உண்மையான கொலை குற்றவாளி யார்? அது மட்டுமல்லாமல் தற்போது இசாரா செவ்வந்தியினுடைய விவகாரம் சூடு பிடித்திருக்கின்ற நிலைமையில் இசாரா செவ்வந்தியால் காட்டிக் கொடுக்கப்பட்ட இசாரா செவ்வந்தியை நாடு கடத்திய ஆனந்தன் வெளியிட்டிருக்கக்கூடிய பரபரப்பான தகவல்கள், குறிப்பாக இந்த உயிர்த்த ஞாயிறு தாக்குதலுடன் தொடர்புடைய குற்றவாளிகள் தொடர்பில் பரபரப்பான சில தகவல்களையும் அம்பலமாக்கியிருக்கிறார். எனவே இந்த விடயங்கள் தொடர்பிலான செய்தி நிலைமையாகத்தான் இன்றைய தினம் இந்த செய்தி அமையவிருக்கின்றது. எங்களுடைய சேனலுக்கு புதிதாக வருகின்றவர்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் செய்யாமல் இருக்கின்றீர்கள் என்று சொல்லி சொன்னால் சப்ஸ்கிரைப் செய்து தொடர்ச்சியான உங்களுடைய ஆதரவுகளையும் தாருங்கள். வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் பேப்பர் பெடியன் பானு மற்றும் ஒரு காணொலி மூலமாக சந்திப்பதில் மகிழ்ச்சி. அதன்படி உங்களுக்கு தெரியும், நேற்றைய தினம் ஒட்டுமொத்த நாட்டையும் பரபரப்புக்குள்ளாக்கியிருந்த விடயம்தான் இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவம். குறிப்பாக அம்பாறை மாவட்டத்தினுடைய வெலிகம பிரதேச சபை பிரிவிற்குட்பட்ட பிரதேச சபை தவிசாளர் அவர்கள் துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தின் மூலமாக படுகொலை செய்யப்பட்டிருந்தார். இந்த சம்பவமானது சாதாரணமாக ஒரு கொலை சம்பவம் என்பதை தாண்டி ஒரு அரச பொறுப்பில் இருக்கக்கூடிய பிரதேச சபை தவிசாளர், அதுவும் அவருடைய காரியாலயத்திற்குள் வைத்து மோசமான முறையில் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார். அது தொடர்பிலான CCTV காணொளிகளும் தற்போது சமூக வலைதளங்கள் வாயிலாக பரவலாக பகிரப்பட்டு கொண்டிருக்கின்றன. உண்மையில் அந்த காணொளியை பார்க்கும் போதாக சினிமா படங்களில் வரக்கூடிய சினிமா பாணியில் அமைய பெற்ற கொலை சம்பவம் போன்றதாகத்தான் பதிவாகியிருந்தது. அந்த அடிப்படையில் தற்போது இந்த லசந்த விக்ரமசேகர எனப்படுபவர் உங்களுக்கு தெரியும், அம்பாறை மாவட்டத்தினுடைய வெலிகம பிரதேச சபை பிரிவினருடைய பிரதான தவிசாளராக இருக்கக்கூடியவர். நேற்றைய தினம் அவர் மக்களை பார்வையிடுவதற்கான அந்த நேரம், அதன் பொழுதுதான் இவர் துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்திற்கு இலக்காகி பலியாகியிருந்தார். எனவே அது தொடர்பிலான சில விடயத்தை சுருக்கமாக கூறலாம் என்று சொல்லி நினைக்கின்றேன். அதன்படி நேற்றைய தினம் அவர் பிரதேச சபையில் மக்களை பார்வையிடுவதற்கான நேரத்தில் ஒவ்வொருவராக தங்களுடைய அந்த வேலைகள் நிமித்தம் அவர்களை கண்காணித்துக் கொண்டிருந்தார். அதன் போதாகத்தான் இந்த துப்பாக்கிச் சூட்டுதாரி அலுவலகத்திற்குள் நுழைந்திருக்கிறார். அவர் வெள்ளை உடை அணிந்து, முகத்தில் மாஸ்க் அணிந்து, கண்ணாடியும் அணிந்திருந்தார். இதன் காரணமாக CCTV காணொலிகள் மூலமாக அவருடைய முகத்தை சரியான முறையில் அடையாளம் காண முடியவில்லை. இருந்தாலும் அவர் நேரடியாக லசந்த அவர்களினுடைய காரியாலயத்திற்குள் செல்கிறார். அங்கே செல்லும் போது ஒரு கடிதத்தை தாங்கியவாறு தான் அங்கே செல்கிறார். அந்த கடிதத்திற்கு அவரிடம் சைன் வாங்குவதாகத்தான் உள்ளே செல்கிறார். உள்ளே சென்று நேரடியாக அவரும் கதிரையில் இருக்கிறார், இவரும் நேருக்கு நேராக கதிரையில் இருக்கிறார். அப்பொழுது அவர்கள் உரையாடலை மேற்கொள்கிறார்கள். அதன் பின்னர் இந்த குறித்த கொண்டு வந்த அந்த கடிதத்தையும் அவரிடம் கொடுக்கிறார். இதன் போதாகத்தான் திடீரென கை துப்பாக்கி, பிஸ்டல் ரக துப்பாக்கியை எடுத்து அவரை அந்த இடத்திலேயே சரமாரியாக சுட்டுத் தள்ளுகிறார். குறிப்பாக அவர் கதிரையில் இருக்கும் போதாகவே இந்த கொலை முயற்சியை அவர் மேற்கொள்கிறார். பின்னர் துப்பாக்கி சூட்டினால் அவர் இரத்த வெள்ளத்தில் குறித்த இடத்தில் துடித்து கொண்டிருக்கும் போதாக அந்த இடத்திலிருந்து உடனடியாக தப்பிச் செல்கிறார். பின்னர் இவருக்காக வெளியிலே இவர் இந்த கொலைதாரியுடன் வந்த மோட்டார் சைக்கிளில் வந்த நபர் காத்து கொண்டிருக்கிறார். பின்னர் அவருடன் ஏறி குறித்த பகுதியிலிருந்து உடனடியாக இருவரும் தப்பிச் செல்கிறார்கள். இது தொடர்பான CCTV காணொலியையும் இதில் இணைக்கிறேன், நீங்கள் அதையும் பார்க்கக்கூடியதாக இருக்கும். எனவே இவ்வாறாகத்தான் நேற்றைய தினம் திட்டமிடப்பட்ட ரீதியில் மிகவும் சூட்சுமமான முறையில் பிரதேச சபை தலைவர் அவர்கள் கொடூரமான முறையில் கொலை செய்யப்பட்டிருந்தார். அவர் இரத்த வெள்ளத்தில் துடித்துக் கொண்டிருந்ததன் பின்னராகவும் மாத்தறை வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டிருந்தார். சிகிச்சை அளிக்கப்பட்டிருந்தது. இருந்தாலும் சிகிச்சை பலனின்றி அவர் உயிரிழந்திருந்தது சோகத்தை ஏற்படுத்தி இருக்கக்கூடிய செய்தி. எனவே இந்த கொலை சம்பவத்தின் பின்னதாக தற்போது பலர் மீதாக குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டு கொண்டிருக்கின்றன. அதில் ஒருவர் தான் இந்த வெலிகம ருவான் எனப்படுபவர். இவர் இந்த லசந்த விக்ரமசேகர அவர்களுடன் ஏற்கனவே தொடர்பில், அதாவது நட்பில் இருந்த ஒருவராகத்தான் சொல்லப்படுகிறது. பின்னர் இவர்களுக்குள் சில முறுகல்கள் ஏற்பட்டதாகவும் அதிலிருந்து பின்னர் அவர் விலகிச் சென்றதாகவும், எனவே இவரை கொலை செய்தவர்களுள் ஒருவராக வெலிகம ருவான் அவர்கள் இருக்கலாம் என்பதாகத்தான் சொல்லப்படுகின்றது. இவர் மிக முக்கியமான ஒரு நபராக அடையாளம் காணப்பட்டிருக்கிறார். அதேபோல அடுத்ததாக குற்றம் சாட்டப்படக்கூடிய ஒரு நபர் துபாயில் இருக்கக்கூடிய ரொட்டும்பா அமிலே என அழைக்கப்படுபவர். இவரும் இந்த லசந்த அவர்கள், வெலிகம லசந்த அவர்களுடன் ஏற்கனவே நட்பில் இருந்ததாக கூறப்படுகின்றது. முன்னதாக இவர்களுக்குள் சில உட்பூசல்கள் இருந்ததாகவும் ஏதோ ஒரு கொலை சம்பவம் சார்ந்து இவர்களுக்குள் சில விரோதங்கள் இடம்பெற்றிருந்ததாக கூறப்படுகின்றது. தற்போது இந்த ரொட்டும்பே அமில அவர்கள் துபாயில் தலைமறைவாகி இருந்து பல பாதாள உலக குழுக்கள் சார்ந்த குற்றச் செயல்களை இங்கிருக்க இலங்கையில் இருக்கக்கூடியவர்கள் மூலமாக ஏவி அவற்றை செய்து வருவதாகத்தான் தெரிய வருகின்றது. எனவே அவர் மூலமாகத்தான் சில வேளை வெலிகம லசந்த அவர்கள் சுட்டு படுகொலை செய்யப்பட்டிருக்கலாம் இந்த முன்பகை காரணமாக என்பதாகவும் தற்போது அவர் மீதாக மிக முக்கியமான ஒரு குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. அதேபோன்று மூன்றாவதாக குற்றம் சுமத்தப்படுகின்றது JVP கட்சியின் மீதாக. உங்களுக்கு தெரியும், JVP கட்சி பின்னர் NPP கட்சியாக மாறி அதன் மூலமாக அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் தற்போதைய ஜனாதிபதியாக அங்கம் வகித்துக் கொண்டிருக்கிறார். அவர் அதிரடியாக மக்கள் நலன் சார்ந்த பல விடயங்களை நடைமுறைப்படுத்தி கொண்டிருக்கிறார். அந்த அடிப்படையில் தற்போது JVP கட்சியின் மீதாக ஏன் இப்படி ஒரு குற்றம் சுமத்தப்பட்டிருக்கிறது என்று சொல்லி சொன்னால், ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியினுடைய முன்னாள் பொதுச் செயலாளரும் அதே போல முன்னாள் அமைச்சருமாக இருக்கக்கூடிய துமிந்த திசாநாயக்க அவர்கள் வெலிகம லசந்த அவர்களினுடைய கொலையின் பின்னராக JVP கட்சியினர் தான் இருக்கின்றார்கள் என்பதாக வெளியிட்டிருக்கக்கூடிய அந்த கருத்து தற்போது பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கின்றது. அது தொடர்பாக அவர் மேலதிகமாக சில விடயங்களை முன்வைத்திருக்கிறார். அதன்படி இந்த வெலிகம பிரதேச சபைக்கு உட்பட்டதான அந்த தேர்தலின் போதாக தொடர்ந்தேர்ச்சியாக பல உட்பூசல்கள், சண்டைகள், பிரச்சனைகள் என்பன இடம்பெற்றிருந்ததாகவும், வெலிகம பிரதேச சபையில் ஆட்சியை கைப்பற்றுவதற்காக திசை காட்டியை சார்ந்த உறுப்பினர்கள், அதாவது NPPயை சார்ந்த உறுப்பினர்கள் அதிகம் போட்டியிட்டுக் கொண்டிருந்ததாகவும், அது மட்டுமல்லாமல் தேர்தலின் போதாக சில உறுப்பினர்கள் அங்கிருந்து கடத்தப்பட்டதாகவும், அதே போல ஜேவிபியினுடைய ஒரு உறுப்பினரினுடைய வீட்டின் மீதாக துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் இடம்பெற்றிருந்ததாகவும் பகிரங்கமாக பல கருத்துக்களை வெளியிட்டிருந்தார். இதன் காரணமாக தொடர்ச்சியாக தேர்தல் மூலமாகவும் அங்கே ஆட்சியை கைப்பற்றுவதற்கு NPP, அதாவது திசை காட்டியை சார்ந்த உறுப்பினர்கள் அங்கே முயற்சி செய்திருந்தார்கள். ஆனாலும் ஐக்கிய மக்கள் சக்தி அதனை முறியடித்து அந்த இடத்தில் தங்களுடைய ஆட்சியை நிலைநாட்டியிருந்தார்கள் என்கின்ற விடயத்தை கூறியிருந்தார். இந்த நிலைமையில்தான் JVP அரசு தற்போது அதன் தலைவரை, அதாவது லசங்க விக்ரமசேகர் அவர்களை படுகொலை செய்திருக்கின்றது. இது அரசாங்கத்தின் அடக்குமுறையின் இரண்டாம் கட்டம் என்பதாக துமிந்த திசாநாயக்க அவர்கள் வெளிப்படுத்தி இருக்கக்கூடிய இந்த விடயமும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. இவருடைய கருத்தின் பிரகாரம் அந்த வெலிகம பிரதேச சபை பிரிவுக்குட்பட்ட பகுதியில், குறிப்பாக அந்த பிரதேச சபையில் தொடர்ந்தேச்சியாக பல பிரச்சனைகள், பல உட்பூசல்கள் எழுந்திருக்கின்றன என்கின்ற விடயம் அம்பலமாக இருக்கின்றது. அது மட்டுமல்லாமல் இதனை ஒரு விமர்சன போர்வையிலும் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. ஏனென்று சொல்லி சொன்னால், இதுவரை இல்லாமல் எந்த ஒரு ஆட்சியாளர்களும் செய்யாத பல புதிய விடயங்களை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் அரங்கேற்றிக் கொண்டிருக்கிறார். இதன் மூலமாக இலங்கை மக்களினுடைய அபிமானத்தையும் பெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு முக்கிய தலைவராக வலம் வந்து கொண்டிருக்கின்ற நிலைமையில் NPP அரசாங்கத்தின் மீதாக, அதாவது JVP மீதாக பழியை போட்டு அதனை NPP அரசாங்கத்தின் மீதாக ஒரு பழியை திணிப்பதாக அதனை மக்கள் மத்தியில் ஒரு எதிர்மறையான பிம்பத்தை தோற்றுவிக்கும் முகமாக இவருடைய கருத்து அமைந்திருக்கின்றதா என்ற போர்வையிலும் பார்க்கப்படுகின்றது. எனவே பொறுத்திருந்து பார்ப்போம். தற்போது இவை அனைத்துமே ஊகத்தின் அடிப்படையில் கூறப்பட்டிருக்கின்ற விடயங்கள், அதாவது சந்தேகத்தின் அடிப்படையில் இவர்கள் கொலை செய்திருக்கலாம் என்பதாகத்தான் இந்த 3 பேர் கூறப்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். எனவே தற்போது போலீசார் தொடர்பில் சீரான தீவிரமான விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். எனவே இனிவரும் நாட்களில் அது தொடர்பிலான தகவல்களும் வரும். அதனையும் நாங்கள் தொடர்ந்து செய்தியாக பார்க்க இருக்கின்றோம். அடுத்ததாக மிக முக்கியமான செய்தி நிலைமையாக இந்த வெலிகம லசந்த தொடர்பில் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் மிக முக்கியமான ஒரு கருத்தினை வெளியிட்டிருக்கிறார். உண்மையில் பிரதேச சபை தவிசாளர் எனப்படுகின்ற போது இவர் தேர்தல் மூலமாக மக்களினுடைய வாக்குகளை பெற்று வந்தவர் என்ற ரீதியில் மக்கள் அபிமானத்தை மனங்களை வென்ற ஒருவராக இருப்பார் என்ற எண்ணம் தான் எங்களுடைய மனங்களில் வரும். ஆனால் அமைச்சர் அவர்கள் குறிப்பிட்டிருக்கக்கூடிய விடயம் முற்றுமுழுதாக ஒரு எதிரான பிம்பத்தை தான் தோற்றுவித்திருக்கின்றது. காரணம் என்ன என்று சொல்லி சொன்னால், இந்த வெலிகம லசந்த அவர்கள் ஏற்கனவே பல இந்த போதைப் பொருள் தொடர்பிலான, அதே நேரம் பாதாள உலக குழு கும்பல் தொடர்பிலான பல சட்டவிரோத செயல்கள் தொடர்பில் தொடர்ந்தேச்சியாக நீதிமன்றத்தின் மூலமாக வழக்குகளை சந்தித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு நபர் என்பதாகவும், இவர் மீது தற்போது வரை 6க்கும் மேற்பட்ட வழக்குகள் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றன என்பது தொடர்பாகவும் ஒரு பரபரப்பான தகவலை வெளியிட்டிருக்கிறார். இந்த தகவல்களை அவர் எவ்வாறு உறுதிபட கூறியிருக்கிறார் என்று சொல்லி சொன்னால், தற்போது உங்களுக்கு தெரியும், இந்தோனேசியாவில் அண்மையில் கெஹல்பத்ர பத்மே உள்ளிட்ட அவருடைய கும்பல் முற்றுமுழுதாக கைது செய்யப்பட்டிருந்தார்கள். அவர்கள் தொடர்பிலான பல விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. எனவே அவர்கள் மூலமாகத்தான் இந்த தகவல்களும் வெளிப்படுத்தப்பட்டிருக்கின்றதாக அவர் உறுதிப்படுத்தப்பட்ட தகவலை பாராளுமன்றத்திலேயே தெரிவித்திருக்கிறார். அது மட்டுமல்லாமல் தற்போது சிறையில் இருக்கக்கூடிய பாதாள உலக குழு தலைவர் ஹெரகட்டா அவர்களினுடைய நெருங்கிய சகா என்பதாகவும், பிரதேச சபை தவிசாளராக இவர் பதவியேற்பதற்கு முன்பதாக பல குற்றச்சாட்டுகள் தொடர்பில் அடிக்கடி கைதாகி வெளியாகி இருப்பதாகவும் பரபரப்பான தகவல்களை அம்பலப்படுத்தியிருந்தார். அது மட்டுமல்லாமல் கடந்த 2008ஆம் ஆண்டு ஆயுதங்களை காட்டி நகைகளை கொள்ளையடித்தார் என்கின்ற குற்றச்சாட்டிலும் இவர் கைது செய்யப்பட்டிருப்பதாகவும் சில உறுதிப்படுத்தப்பட்ட தகவல்களையும் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சராக இருக்கக்கூடிய ஆனந்த விஜயபால அவர்கள் தெரிவித்திருக்கிறார். எனவே பொறுத்திருந்து பார்ப்போம். இவ்வாறான பல தகவல்கள் வெளியாகி கொண்டிருக்கின்றன. இவ்வாறாக இவர்களினுடைய கருத்துக்களின் பிரகாரம் வெலிகம லசந்த அவர்கள் ஒரு பிரதேச சபை தவிசாளர் என்பதை தாண்டி பல்வேறு தரப்புகளால் பல்வேறு நபர்களால் முன்பகைகளுடன் கூடியதாக இருக்கக்கூடிய ஒரு நபராகத்தான் அடையாளம் காணப்பட்டிருக்கிறார். எனவே இவருடன் முன்பகையில் இருந்த ஒரு முக்கியமான நபரால் தான் இவர் கொலை செய்யப்பட்டிருக்கலாம் என்பது தொடர்பாக போலீசார் தற்போது தீவிர விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். எனவே அதனுடைய முடிவுகள் எவ்வாறு இருக்கப் போகின்றன என்பது தொடர்பிலும் பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்ததாக மிக முக்கியமான செய்தி, இசாரா செவ்வந்தியினுடைய விடயம் தற்போது பேசுபொருளாக தொடர்ந்தேச்சியாக பல புதிய தகவல்கள் வெளிவந்து கொண்டிருக்கின்றன. பலர் கைது செய்யப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இந்த நிலைமையில் தற்போது இந்த கொலை சம்பவம் சூடு பிடித்திருக்கின்ற நிலைமையில் இரண்டு புதிய கோணங்களில் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு கொண்டிருக்கின்றன. எனவே புதிது புதிதாக பலர் இன்னும் உள்வாங்கப்பட போகிறார்கள், அதாவது கைது செய்யப்பட போகிறார்கள். பலரினுடைய குற்றச்செயல்கள் அம்பலமாக இருக்கின்றன என்பதுதான் மிக முக்கியமான விடயம். ஏனென்று சொல்லி சொன்னால் இங்கே வெலிகம லசந்த அவர்களும் பல பாதாள உலக குழு கும்பலுடன் தொடர்புடைய ஒருவர். அதே போல இசாரா செவ்வந்தி அவர்களுடைய வழக்கு, கெஹல்பத்ர பத்மே அவர்களுடைய விசாரணைகள் என்பனவும் பாதாள உலக குழுக்களுடன் தொடர்புடையதாக இருப்பதால் இவர்கள் அனைவருக்கும் இடையில் இருப்பவர்கள் பலர் கைது செய்யப்படலாம் என்பதாகவும் கூறப்படுகின்றது. அந்த அடிப்படையில் நேற்றைய தினம் மிக முக்கியமான காணொலி ஒன்றை பதிவிட்டிருந்தேன். அதனை பார்க்காதவர்கள் நீங்கள் நேற்றைய தினம் பதிவிட்டிருந்த அந்த காணொலிகளை பார்க்கக்கூடியதாக இருக்கும். அதில் குறிப்பிட்டிருந்த விடயம், இசாரா செவ்வந்தி அவர்கள் யாழ்ப்பாணத்திற்கு அழைத்து வரப்பட்டிருந்தார். யாழ்ப்பாணத்திற்கு அழைத்து வரப்பட்டிருந்து யாழ்ப்பாணத்திலிருந்து அவரை இந்தியாவுக்கு நாடு கடத்தியவர்கள் தொடர்பில் சில முக்கியமான நபர்களை அடையாளம் காட்டியிருந்தார். அவர்களுடைய வீடுகளையும் அவர் அடையாளம் காட்டியிருந்தார். அந்த அடிப்படையில் தான் நேற்றைய தினம் உடனடியாக கொழும்பில் இருக்கக்கூடிய குற்றப்புலனாய்வு பிரிவினரால் கைது செய்யப்பட்டிருந்தார். யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த, யாழ்ப்பாணம் அரியாலை பகுதியைச் சேர்ந்த ஆனந்தன் எனப்படுகின்றவர். அவர் வெறுமனே ஒரு ஆள் கடத்தல்காரர் என்பதை தாண்டி பல குற்றச்செயல்களுடன் தொடர்புடையவர்களை இங்கிருந்து இந்தியாவுக்கு நாடு கடத்திய ஒரு முக்கிய நபராகத்தான் பார்க்கப்படுகின்றார். அது மட்டுமல்லாமல் சர்வதேச ரீதியில் குறிப்பாக தென்னாசியாவில் பல மனித கடத்தல்காரர்கள், அதே போல பாதாள உலக கோஷ்டிகளுடன் தொடர்புடைய ஒரு முக்கிய புள்ளி என்பதாகத்தான் சொல்லப்படுகின்றது. அந்த அடிப்படையில் அவரிடம் மேற்கொள்ளப்பட்ட முக்கிய விசாரணைகளின் பின்னராக அவர் உயிர்த்த ஞாயிறு தாக்குதலுடன் தொடர்புடையதாக சந்தேகிக்கப்படுகின்ற சில குற்றவாளிகளை இங்கிருந்து இந்தியாவுக்கு நாடு கடத்தியதாக பரபரப்பான ஒரு கருத்தினையும் வெளியிட்டிருக்கிறார். அதன்படி இப்போ அது தொடர்பிலான விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. உங்களுக்கு தெரியும், இன்னொரு கோணத்தில் இந்த உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பிலாக அதனுடன் தொடர்புபட்ட குற்றவாளிகளை கைது செய்வதற்கான பல விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. அதன் ஒரு அங்கமாகத்தான் சிவனேசதுரை சந்திரகாந்தன் என கூறப்படுகின்ற பிள்ளையானவர்களும் கைது செய்யப்பட்டு தற்போது வரை சிறை காவலில் வைக்கப்பட்டிருக்கிறார். அவர் மூலமாக இன்னும் பலர் கைது செய்யப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் இந்த உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பிலான குற்றவாளிகள் தொடர்பில் இன்னும் சரியான முடிவு அரசாங்கத்தினால் வெளியிடப்படவில்லை. ஆனால் அது தொடர்பிலான விசாரணைகள் பூரணப்படுத்தும் தருவாயில் இருப்பதாக சொல்லப்பட்டு கொண்டிருக்கின்ற நிலைமையில் இவரும் இந்த உயிர்த்த ஞாயிறு தாக்குதலுடன் தொடர்புடையதாக முக்கிய சில குற்றவாளிகளை இங்கிருந்து நாடு கடத்தி இருக்கிறார் என்பதாக கூறியிருக்கக்கூடிய விடயமும் தற்போது விசாரணையில் பெரும் திருப்பு முனையாக மாறியிருக்கிறது. எனவே பொறுத்திருந்து பார்ப்போம், இனிவரும் நாட்களில் எவ்வாறான செய்தி நிலைமைகள் வரப்போகின்றது என்பது தொடர்பிலான விடயங்களையும் தொடர்ச்சியாக நான் உங்களுக்கு தரவிருக்கின்றேன். எங்களுடைய சேனலுக்கு வந்து இதுவரையிலும் காணொலியை பார்த்து கொண்டிருக்கிறீர்கள், இன்னும் சப்ஸ்கிரைப் செய்யாமல் இருக்கின்றீர்கள் என்று சொல்லி சொன்னால் சப்ஸ்கிரைப் செய்து தொடர்ச்சியான உங்களுடைய ஆதரவுகளையும் தாருங்கள். மற்றும் ஒரு காணொலி மூலமாக சந்திப்போம். நன்றி, வணக்கம் உறவுகளே.